இன்றைக்கி நம்ம Bright Terrace Gardenல மாடி தோட்டத்தில் என்னென்ன விதை ஆடிப்பட்டத்துக்காக என்னென்ன விதை போட போகிறோன்னு சொன்னால், பெரிய அவரை, கொத்தவரங்காய், வெண்டைக்காய், இது வந்து முள்ளங்கி, இது வந்து வெந்தயம். இதெல்லாம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி மண் கலவை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அதில் போட போகிறோம். என்ன மண் கலவை கொஞ்சம் எல்லாரையும் நல்லா கலரி விட்டாச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி கலரி விட்டாச்சு. இதிலலாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாமே கிளறி கிளறி விட்டாச்சு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு மண்ணுக்கு உள்ளார ஆக்சிஜன் போகும். அடி வரைக்கும் கொடுத்து நம்ம நல்லா அடி வரைக்கும் கொடுத்து கிளறி விட்டுட்டு சீடு போட்டுருவோம். இது நல்லா கிளறி கொடுக்கணும். இது என்ன செடின்னு தெரியல, இது வளர்ந்துருக்கு. ஆனால் ஆரஞ்சு லெமன் மாதிரி இருக்குது, நிறையா வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே இங்கே வளர்ந்துருக்கு. இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே நம்ம வந்து கிளறி கொடுக்கணும். நம்ம அடி வரைக்கும் விட்டுட்டு கிளறி கொடுத்தா தான் நல்லா வரும். அடி வரைக்கும் விட்டுட்டு கிளறி கொடுக்கணும். இது எல்லாமே சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து எடுத்து நிறையா பதியம் போட்டு வச்சுருக்குறோம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்துட்டு முள்ளங்கி விதை போடலாம். தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு தான் நிறையா இருக்குது. இதெல்லாம் மூணுத்துலேயும் இப்போ முள்ளங்கி விதை போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டேன். இந்த செடியிலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம முள்ளங்கி விதை போடலாம். நான் புதுசாக மண் கொஞ்சம் எடுத்துக்கோம். முள்ளங்கி வந்து ஒரு மாதத்தில் வந்து ஹார்வெஸ்ட், ஒரு மாதத்தில் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறதுனால இந்த க்ரோ பேக்கு சின்ன சைஸ் தான், இதில் போடலாம். அது ரொம்ப வந்துட்டு வேர் பிடிக்காது. இதெல்லாம் போட்டுட்டேன். முள்ளங்கி விதையை வந்துட்டு எங்கேயோ எடுத்துகிட்டு வச்சேன், எங்கே வச்சேன்னு தெரியல. சரி, வேறு ஒரு முள்ளங்கி செடி இருக்குது, போடலாம். இது முள்ளங்கி, இது ரெண்டும் கொத்தரங்காய், இது அவரைக்காய், இது வெண்டைக்காய், இது வெந்தயம். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போடலாம். அப்போ தான் எடுத்தேன், கொஞ்சம் போட்டுட்டு எங்கே வச்சேன்னு தெரியல. முள்ளங்கி சீட்ஸு உங்களுக்கு நான் வந்ததுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு க்ரோ பேக்லேயும் வந்துட்டு உங்களுக்கு முள்ளங்கி போடுறேன். வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் நான் முள்ளங்கி விதை எப்படி இருக்குண்டு, செடி எப்படி உங்களுக்கு செடி வந்ததுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் காட்டுறேன். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். சும்மா லைட்டாக அப்படி தூவி விட்டாலே போதும். பார்த்தீங்களா, லைட்டாக வந்துட்டு மண் வந்து மேலாக லைட்டாக தூவி விட்டாலே போதும். இது ஒன்றும் இது தன்னை பண்ண தேவையில்லை, வரும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். எல்லாமே வந்துட்டு மண் செடி எல்லாம் வந்து இது வந்து ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே வந்துடும். ஒன் வீக்குள்ளே வந்தோடனே உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவோம். இது எல்லாமே அஞ்சு க்ரோ பேக்கும் உங்களுக்கு முள்ளங்கி போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் எடுத்து வந்து செடி வந்ததுக்கப்புறம். ஏன் விதை போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து விடணும். விதை போட்டதுக்கப்புறமும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடணும். ஒரு ஒரு செடிக்கு ஒரு ஒரு இது இருக்குங்க. இந்த செடிக்கு இந்த இது சைஸ் இருக்குது. இப்போ முள்ளங்கி செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு ரேடிஷ், ஒயிட் ரேடிஷ்க்கு வந்து ஓரளவுக்கு இந்த ஹைட் இருந்தால் போதும். நிறைய சீடு இருக்குது, நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்குறோம் அஞ்சு க்ரோ பேக்லேயும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் செடி காட்டுறேன். ஏற்கனவே நான் வந்துட்டு வெள்ளை முள்ளங்கி அறுவடையெல்லாம் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன் போன வருஷம் வெள்ளை முள்ளங்கி. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கொத்தவரங்காய் போடலாம், கொத்தவரங்காய் செடி போடலாம். இது எல்லாமே சக்கரவள்ளி கத்திரிக்காயெலாம் பூக்குது, பிஞ்சு இறங்க மாட்டேங்குது. எல்லாமே சக்கரவள்ளி கிழங்கு. இப்போ வந்து நம்ம வந்து கொத்தவரங்காய் செடி விதை எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூ வந்து இந்த ஜூலை ஆகஸ்ட்லலாம் பூக்கும். பர்பிள் கலர் பூ போஸ்டிங்லாம் நான் போட்டிருக்கேன் யூடியூப்பில். இந்த வந்து வயலட் கலர் சாமந்தி நான் வந்து போஸ்டிங் போட்டிருக்கேன், போஸ்ட்டு பாருங்கள். இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. கொய்யா மரம் தான் வளர்ந்துக்கிட்டே போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஹைட்டாக வளர்ந்துக்கிட்டே போகுது. மாதுளை வந்து நல்ல பூ வைக்கிது, ஆனால் வந்துட்டு கொட்டிடுறாங்க, பிஞ்சியே இறங்க மாட்டேங்கிறாங்க. இவங்களை சின்ன ட்ரம்லேருந்து இவ்வளோ பெரிய ட்ரம்மில் மாற்றிருக்கேன். சின்னோண்டு ட்ரம்லேருந்து வந்தால் நல்லாயிருக்கும். இந்த மிளகாலாம் திரும்பவும் காய்க்குமா என்னன்னு தெரில. ரிப்பீட்டு பூ வச்சுருக்குறாங்க, என்னன்னு தெரில. இந்த மிளகா செடி, இங்கே ஒரு மிளகா செடி இருக்குது, அங்கே ஒரு மிளகா செடி இருக்குது, ஒரு மூணு மிளகா செடி இருக்குது. திரும்ப காய்க்கிறாங்களா என்னன்னு தெரில, பார்க்கணும். முள்ளரும்பு வந்து வர்றாங்க. கொஞ்சம் நிறைய செடி வச்சா நிறைய கிடைக்கும். நம்ம ஒரு செடி தான் வச்சுருக்குறோம். அதனால் இருக்கிறதுல உள்ளதை நம்ம எடுத்துக்க வேண்டியதான். முள்ளரும்பு நம்ம வீட்டில் ஒரு நாலு பூ வச்சு பறித்து தலையில் கட்டி வச்சோம்னா அது ஒரு சந்தோஷம், ஹாப்பி. என்ன ஈவினிங்கில் வந்து ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். முள்ளரும்பு, மல்லி, மல்லி நல்லா தான் பூக்குறாங்க. இந்த தக்காளி செடிலாம் வேஸ்ட்டு, சின்ன சின்னதாக இனிமேல் இதெல்லாம் பிடுங்கிற வேண்டியதான். இதெல்லாம் வேறு ஏதாவது செடி வைக்கணும். குட்டி குட்டி ஆகிடுச்சி தக்காளிலாம். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். முள்ளரும்பு, சந்தன முல்லை, பிரண்டை, இதெல்லாம் பிரண்டை. இதெல்லாம் பிரண்டை வந்து நம்மள்கிட்ட கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலையே வந்துட்டு சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொழுந்தாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நல்லா உளுந்து காஞ்ச மிளகாலாம் போட்டு வறுத்து பூண்டு பல் சேர்த்து புளி கொஞ்சம் வச்சுட்டு உங்களுக்கு வந்து நல்லது. எவ்வளோ லென்த்து வருது பாருங்கள் பிரண்டை, எவ்வளோ லென்த்து, எவ்வளோ லென்த்து வருது பார்த்தீங்களா? லென்த்து லென்த்து பாருங்கள் எவ்வளோ லென்த்து. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதில் ஒரு நாலு ஃப்ரண்ட்லேருந்து ஒரு நாலு இது எடுத்துகிட்டு அது மட்டுமே வந்துட்டு தோல் நீக்கிட்டு நீங்கள் வந்துட்டு துவையல் அரைச்சிங்கன்னா நல்லது அப்படிம்பாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் அரிக்காது. இந்த மாதிரி நாலு மேல் ஃபஸ்ட்டில் ஃப்ரண்ட்டில் உள்ளதில் நாலு மட்டும் எடுத்துகிட்டு இந்த இதுக்கெலாம் வந்து செடி போட்டோம், வந்திருக்கு. இதெல்லாம் வேஸ்ட்டு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கழைய செடியெல்லாம் பிடுங்கி போட்டுடலாம். அதுவும் கீரை தான், கீரை செடி தான் அதெல்லாமே. நீங்கள் அப்பப்போ வந்துட்டு கை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தான் புதுசு புதுசாக மண் ஊற்றுனா நல்லாயிருக்கும்.